இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர் இந்த கூட்டணி போய் கஞ்சி குடிச்சிருக்கான் பாரு. சரி எஜமா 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 என்ன சொல்றீங்களோ, தொரமா தொர என்ன சொல்றீங்களோ அதை நாங்க கேட்கிறோம். தொர ஐயா ஐயா சாமி சாமி டேய் கேளு கேளு. எங்க ஆள் சொல்றான், யாரு நிலத்தை யார் ஆள்வதற்கு அனுமதி தருவது? டேய் யோசிச்சு பாரு, இருநூத்தி ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி ஒருத்தன் பேசியிருக்கான்டா, இந்த மண்ணுல இந்த தண்ணியை குடிச்ச ஒரு மகன்டா, அந்த தண்ணியை தான்டா நீ நானும் குடிச்சுக்கிட்டு அவன் விட்ட மூச்சு காற்று இன்னும் இந்த நிலத்தில் உழவுதுடா. அந்த வீர மூச்சை நீ சுவாசிக்கிறியா இல்லையாடா? யாரு நிலத்தை யார் ஆள்வதற்கு யாரடா அனுமதி தருவது? யார் நீ? யாரா நீ? உன்னை ஆள விட்டதில்லை, உன்னை உள்ள வர விட்டதே தப்புன்னு நினைக்கிறேன் நாங்கிறப்ப. டேய், நாங்க பல்வேறு நாடுகளில் போய் வாணியம் செஞ்சோம்டா, வர்த்தகம் செஞ்சோம்டா. ஆனால் அந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்தி ஆண்டோமா? எங்கள் வரலாறு அப்படி பதிவு செய்தது உண்டா? சோழ பேரரசர்கள் பல்வேறு நாட்டை வென்றார்கள். எங்கள் புலிக்கொடியை, மாண்புற்ற புலிக்கொடியை ஏற்றினார்கள். எங்களை குடியேற்றினார்களா? அடிமைப்படுத்தி ஆண்டார்களா? சித்திரவதை செய்து சிதைத்தார்களா? என்ன செய்தார்கள்? ஏன்? என் மாண்பு, என்னுடைய பேரன்பும் பெருந்தன்மையும். ஆனால் நீ வணிகம் செய்ய உள்ள விட்டால் எங்களை அடிமைப்படுத்தி உன்னுடைய வீரத்தால் எங்களை வீழ்த்தி ஆளவில்லை, உன் வஞ்சகத்தால் சூழ்ச்சியால் எங்களை ஆள்கிறாய். அதை நான் வெறுக்கிறேன். திருப்பி நீ என்னமோ எனக்கு பிச்சை போட்டு நீ ஆண்டுக்க எப்படி இந்த நாலு சீட்டுக்கு நாக்கு தொங்க போட்டு அலையுமே நக்குன்னு ஆயிடுச்சுன்னா நாய்க்கு குடியாரங்காலும் குஷ்டரோய்காலாம் தெரியாது, நக்கிட்டு போயிடும். அதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. எச்சி சோறு திங்கிறதுன்னு ஆயிடுச்சுன்னா எந்த வீட்டுல கூட ரெண்டு எலும்பு விழுமோ அங்கேயும் வாலாட்டிடும். அது நாய் ஆட்டம், இது புலி. அது என்னதான் வாலாட்டினாலும் அப்படி பார்த்து சிரிச்சுட்டு போயிடும். புலி புலியோட மோதுனா சரி, புலி அணில் எலி பூனை அது அது சிறுமையாயிரும், சிறுமையாயிரும். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தம் தகுதியான் வென்று விடல்ங்கிறாங்க. எத்தனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இந்த பேரை ஒருத்தன் வருவான், அவனுக்கு எழுதி வச்சுட்டு போவோம். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். இந்த மாதிரி குறுக்கு மறுக்கா ஓடுறவனை என்ன பண்ணணுங்கிறாரு? பொறுமையிலும் பெருந்தன்மையாலும் வென்று காட்ட வேண்டும் டாங்கிறாங்க.
இப்ப நம்ம என்ன பண்றோம்? பொறுமையா இருக்கும், பெருந்தன்மையா இருக்கும். அவனை அவுத்து விடுறா, அது ரொம்ப திள்ளிட்டு திரியுது, அவுத்து விடுறா காளைய, வாடி வாசல் வச்சு விடுறா அப்படின்னு வாடி வாசலுக்குள்ள விட்டு அவுக்கு கவுத்திருவோம்ன்றேன்.
நான் தமிழன் என்று பேசுகிற போது பதறுவார்கள், கதறுவார்கள். காரணம் இதுதான். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய இனம், நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட ஒரு தேசிய இனம், எங்கே இருந்து வந்தது திராவிடம்? எங்கே இருந்து, எப்ப இருந்து தமிழ், தமிழர், தமிழர் நாடு, தமிழர் உலகு? பஃறுளி ஆற்றலும் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆழ்ந்த தென்னவன் வாழி. சிலப்பதிகாரம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு தொல்காப்பியம். எல்லாம் பாடிக்கொண்டே இருக்கு. நாங்கள் நாடு என்கிறோம், அவன் உலகங்கிறான். எங்களுக்கு எதிரா நாடு, எங்களுக்கு உலகமடா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. உலகங்களில் நேசித்து நின்றவன் தமிழன். உலகத்திலே மூன்றாவது பெரிய பேரரசை, மூன்றாவது பெரிய வல்லாதிக்கத்தை நிறுவியவன் நம்முடைய அருமை பெரும்பாட்டன் அருண்மொழி சோழன் மகன் அரசேந்திரன். தமிழ் பேரின மக்கள் பேரன்பிலும் பெருந்தன்மையிலும் வீழ்ந்தார்கள். அதன் பிறகு தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்தார்கள். அவன் எந்த காலத்திலும் எதிரிகளால் வீழ்த்தப்பட்டவன் அல்ல, உடன் பிறந்த இரத்த துரோகங்களால் வீழ்த்தப்பட்டவன். இமிழ்கடல் வேலி தமிழ்நாடாக்கிய சிலப்பதிகாரம் பாடுது. நும் நாடு எதெனில் நும் நாடு யாது என்றால் தமிழ்நாடு என்கிற இளம்பூரணார் தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய பெருமகனார். தந்தமிழ் வேலி தமிழ்நாட்டு அகமெல்லாம் என்கிறது பரிபாடல். சொல்லிக்கொண்டே போகிறான் எல்லா இடங்களிலும். தமிழ்நாட்டில் போனார், ஞான ஞான தலைமையானார்கள். திருநாவுக்கரசர் புராணம் எல்லாம் தமிழ்நாடு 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 என்று பாடிக்கொண்டே வருகிறது. இவர்கள் இவர்களாக தமிழ்நாடு என்று பெயரை கண்டுபிடித்து சூட்டியது போல நாங்கள் தான் பெயர் வைத்தோம், நாங்கள் தான் பெயர் வைத்தோம்.
எத்தனை முறை கேட்கிறோம்? பாரதி பாடிய பிறகு தமிழ்நாடு என்று தெரிவித்தீர்களா? நீங்கள் வைத்த பிறகு அவன் பாடினானா என்று? தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாய் என்று, தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்மிதடி பாப்பா, அமிழ்தில் இனிதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் பேசமடி பாப்பாங்கிறான். நீண்ட காலமாக நமது முன்னவர்கள் ஆண்டு பரம்பரை பரம்பரையாக ஆண்டு வந்த தேசம்ங்கிறான். செந்தமிழ் நாடெங்கும் போரிலே இந்த தேன் வந்து வாயுது காதினிலே, நம் தந்தையர் நாடு என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலேங்கிறான். நம் தந்தையர் நாடடாங்கிறான். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, தமிழ்நாடு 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 பாடிட்டே இருக்கான். திடீர்னு பேர் சூட்டின பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகையே பேசுகிறார். புதிதாக நாம் இன்ற வைக்கவில்லை, இருந்தது மறைக்கப்பட்டது, திருப்பி நாம் அதை எடுத்து சூட்டி இருக்கிறோம். அவரே பேசுகிறார். சங்கரலிங்கனார் அவருடைய ஈகம் அதெல்லாம் குறிப்பிட்டு பேசுகிறார். தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர்கள் சரி, அந்த பெருமை முழுக்க உங்களுக்கு சாரட்டும். ஆனால் அதற்காக எழுபத்தி ஆறு நாட்கள் அல்ல, எழுபத்தி ஒன்பது நாட்கள் உண்ணா நோன்பிருந்து உயிரிகள் செய்த சங்கரலிங்கனாரை போற்றாதது ஏன்? இந்த திராவிட மாடல் அதை பற்றி பேசாதது ஏன்? ஏன் பேச மாட்டார்கள்? தமிழர்களுக்கு என்ன